அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான புஞ்சை நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கடம்பூர் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திற்கு கீழே இந்த நிலம் வந்து வருது. அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் இரண்டு ஆழ்துளை கிணறு, ஒரு கிணறு மற்றும் இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இரண்டு ஆழ்துளை கிணறு இரண்டுமே வந்து ஒரு எழுநூறு அடி ஆழத்திற்கு அமைச்சிருக்கிறாங்க. கிணறு வந்து ஒரு பதிமூணு கஜம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபைவ் ஹெச்பி மின் மோட்டார் வசதி இருக்குது. முப்பது அடி அகல தார் சாலை ரோட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மங்கம்மா சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு ஒரு பதினைந்து அடி அகல மண் சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இதே போன்று நீங்கள் வந்து ஒரு உரிமையாளராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இடைத்தரகராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டு மனை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். மொத்தம் ஆறு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் நிலம் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு ஏக்கரில் இரநூறு எலுமிச்சை கன்றுகள் பயிரிட்டிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரில் எண்பது மாமரங்கள் பயிரிட்டிருக்கிறாங்க. இரநூறு தென்னை மரங்கள் இந்த நிலத்தில் இருக்குது. ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டில் மரநெல்லி பயிரிட்டிருக்கிறாங்க. ஒன்றரை ஏக்கரில் மக்காச்சோளம் பயிரிட்டிருக்கிறாங்க. மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு அருகில் மூன்று கிராமங்கள் அமைந்திருக்கிறது. நிலத்திற்கு சைனிங் அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேர். பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு பதினோராயிரம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.
நம்ம வாயிலிருந்து என்ன வருது?